மக்களே வணக்கம், welcome to L I B Tamil channel. இது suttrumula, நான் உங்கள் எஸ்எஸ். இன்னைக்கு நம்ம அகைன் ஒரு பியூட்டிஃபுல் டூரிஸ்ட் பிளேஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த டூரிஸ்ட் பிளேஸில் elephant கேம்ப்ஸ் அண்ட் அங்கே என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குது அப்படின்றத தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அது கூடவே சூப்பரான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட் டைம் எங்கள் லைஃப்பில் ஃபஸ்ட் டைம் Riverrafting போனது சூப்பர் எக்ஸ்பீரியன்ஸ். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
தூக்கி போட்டார் கோபிநாத்.
நம்ம போகக்கூடிய இந்த elephant கேம்ப் இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா மைசூர்லேருந்து ரெண்டு மணி நேரம் இருபது நிமிஷம் travel. அந்த இடம் தான் dubare elephantcamp. இது kodagu மாவட்டம் karnataka வில் இருக்க coorg பகுதியில் தான் இருக்குது. இங்கே பர்டிகுலர் டைம் வரைக்கும் நைன் ஏஎம்லேருந்து லெவன் ஏஎம் இந்த மாதிரி தான் அவங்க அலோவ் பண்ணுறாங்க ஃபார் elephants இதுக்கெல்லாம். அதுக்கு எப்படி போகணுன்னா, ஒரு கரையிலிருந்து இந்த படகு வழியாக நம்ம இந்த ஆற்றை கடக்கணும். காவேரி ஆற்றை கடந்து அந்த பக்கம் போனால் தான் நம்ம அந்த elephant சஃபாரிக்கு போக முடியும். ஒரு அதுவே ஒரு நல்ல ட்ரெக்கிங் அனுபவமாக இருக்கும். சூப்பராக இருந்தது அந்த ஜேர்னி கூட. அங்கேருந்து இப்போ பார்க்குற அந்த கரையிலேருந்து இந்த கரைக்கு நாங்கள் travel பண்ணி வந்தாச்சு. வந்துட்டதுக்கப்புறம் இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா ஒரு என்ட்ரன்ஸ், அதான் dubare elephant கேம்போட என்ட்ரன்ஸு. இந்த இடத்துல ஒரு குறிப்பிட்ட பகுதியில் யானைகள் குளிக்க வர்றதுக்கான இடம் அமைச்சிருக்காங்க. ஸோ அங்கே நம்ம நமக்கு குட் டைம் இருந்ததுன்னா யானைகள் வர்றதை பார்க்க முடியும். அவங்க தண்ணியில் அனுபவித்து விளையாடுற சந்தோஷங்களையும் நம்ம பார்க்குறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும். இந்த ட்ரிப்பு என்னுடைய லைஃப்லேயே ரொம்பவே ஸ்பெஷல், மறக்க முடியாத ட்ரிப்புன்னே சொல்லலாம். ஏன்னா என்னுடைய பேரண்ட்ஸை முதல் முதல் நான் சுற்றுலா, நான் வளர்ந்து பெரிய ஆனதுக்கப்புறம் நான் கூட்டிகிட்டு போன முதல் ட்ரிப்பு. ஸோ அந்த ட்ரிப்பு என்னுடைய தம்பி கோபி மூலமாக அதை ஆர்கனைஸ் பண்ணி சூப்பராக நாங்கள் என்ஜாய் பண்ணோம். இது அவங்க நான் சொன்ன அந்த elephant குளிக்கிற ஏரியா கரெக்டாக இங்கே வந்துட்டு ஒரு சில நேரம் என்ன பண்ணுறாங்க, அது அந்த தண்ணி அடித்து இந்த பீச்சை அடிக்கிறது பாருங்க, இந்த மாதிரி நம்ம மேலே படுற மாதிரி கூட அவங்க அந்த ஏற்பாடுகளும் செஞ்சு வச்சுருக்காங்க. ஸோ லக்ஷிதாக்கு அந்த ஒரு வாய்ப்பை நாங்கள் கிடைக்கிற மாதிரி ஹெல்ப் கேட்டோம், அது மாதிரி கிடைச்சிது. இதோ இந்த யானை ஷவர் பண்ண அதை லக்ஷிதா நல்லா அதில் நனைஞ்சி அனுபவித்து என்ஜாய் பண்ணாங்க. இதோ லக்ஷிதா பாருங்கள், தொப்பு கட்டியாக நனைஞ்சிட்டாங்க. ரொம்பவே ஹாப்பியான மூமெண்ட். அம்மா அப்பாவை ஃபஸ்ட் டைம் கூட்டிகிட்டு போன இடம் சூப்பராக இடமா இருந்தது.
லட்சுமி என்னடா பண்ணுது? இப்போ ரொம்ப கிட்டக்க போகாத, இங்க என்ன?
நெக்ஸ்ட் அப்படி இங்க பாருங்க.
ஸோ இந்த யானை கேம்ப்குள்ளே ஃபர்தராக என்ன இருக்குன்னு பார்க்கலான்னு போகும்போது அங்கங்கே இந்த மாதிரி சில பன்றி குட்டிகளும் பார்க்க முடிஞ்சுது. அண்ட் தூரத்தில் சஃபாரி ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. ஏன்னா அதில் nine to eleven o'clock வரைக்கும் தான் அந்த யானை சஃபாரி அலோவ் பண்ணுறாங்க. அப்படி போகும்போது நமக்கு ஒற்றை தந்தம் கொண்ட யானை கிடச்சிது. அந்த யானை லக்ஷிதாவை ஏற்றி அவங்க ஒரு சஃபாரி, ஒரு ட்ரிப் அவங்க மூவ் பண்ணுறதெல்லாம் பார்த்துட்டு ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு ஃபர்தராக உள்ளே மூவ் பண்ணோம்.
இருங்க. ஆ
இது முழுக்க முழுக்க யானைகள் சரணாலயம்னே சொல்லலாம். குட்டி குட்டி யானைகள், பெரிய பெரிய யானைகள், முழுக்க யானைகள் உலகம் தான் சொல்லலாம். இந்த இடம் அவ்வளோ ரம்யமாக இருந்தது. இது karnataka ஸ்டேட்டில் kodagu மாவட்டத்தில் இருக்கக்கூடிய, மைசூரை தாண்டி kodagu மாவட்டத்தில் இருக்கக்கூடிய dubare அப்படின்ற இடத்துல இருக்கக்கூடிய elephant கேம்ப். இங்கேயும் நம்ம அவங்க அந்த கட்டணம் கொடுத்து நம்ம அதுக்கான ஃபீடு வாங்கி நம்ம கையால் கொடுக்குற மாதிரி, அதுக்கு உணவு நம்மளும் கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி அமைப்பும் வச்சுருக்காங்க. இதே மாதிரி நம்ம முதுமலையிலையும் இருக்குது, tamilnadu டில் முதுமலையிலையும் இருக்குது. அதே மாதிரி தான் இங்கேயும் ஒரு நல்ல அனுபவம். இதோ பாப்பா அம்மா எல்லாம் அதுக்கு ஃபீட் கொடுக்குறாங்க. ஃபீட் கொடுத்ததுக்கப்புறம் அவங்க elephant கிட்ட பிளெஸிங்ஸ் வாங்கிட்டு இந்த இடத்த சுற்றி பார்த்துட்டு, முழுக்க யானைகள் தான், எங்கே போனாலும் யானைகள் தான் இருக்கும். இன்னும் டீப் ஃபாரஸ்ட் ஒரு சஃபாரி நாங்கள் போகல, நேரம் குறைவாக இருந்ததால் சீக்கிரம் வந்துட்டோம். இதே dubare ஸ்பாட்டுக்கு எங்களுடைய அத்தை ஃபேமிலியோடு சேர்ந்து நாங்கள் அகைன் ஒரு ட்ரிப்பு போனோம். இப்போ நாங்கள் யானைகள் சஃபாரிக்கு பதிலாக ரிவர் ராஃப்டிங்கை சூஸ் பண்ணிட்டோம். இந்த முறை kodagu மாவட்டம், அதாவது coorg டிஸ்ட்ரிக்ட், karnataka வின் coorg டிஸ்ட்ரிக்டில் dubare இடத்துல எங்களுடைய ரிவர் ராஃப்டிங் ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸை நாங்கள் அனுபவிக்க ஆரம்பித்தோம். சூப்பராக இருந்தது. இந்த ரிவர் ராஃப்டிங்க்கான ஸ்டார்ட் அப் வந்து கரையோட முன்பகுதியில் ஆரம்பித்து அந்த யானைகள் இருக்க பகுதிக்கு இடைப்பட்டு இருக்கிற நீரோட்டத்தில், அதாவது அந்த காவேரி ஆறு பயணிச்சுட்டு இருக்க அந்த பாதையில் ரிவர் ராஃப்டிங் அழைச்சிட்டு போகிறாங்க. பக்கா சேஃப்டியான சூப்பரான ஃபர்ஸ்ட் டைம் ஒரு குவாலிட்டி பிராண்டட் லைஃப் ஜாக்கெட் நாங்கள் பார்க்க முடிஞ்சது. அந்த ஒரு சேஃப்டி மெஷர்ஸோட எங்களுடைய அந்த ரிவர் ராஃப்டிங் ட்ரிப்பை நாங்கள் ஹாப்பியாக ஸ்டார்ட் பண்ணோம்.
ஸோ குட். இங்கே இருக்க அகில உலக போட்ஸ்மேன்கள் எல்லாம் இங்கே தான் இருக்கிறாங்க. போட்ஸ்மேன், போட்ஸ் விமன். அங்கே ஒருத்தன் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கான் ராமு, எதுக்கு தான் இங்கே இருக்கானே தெரியாமல் இருக்கான். டேய் ஏதாவது பண்ணு.
Hi.
என்றைக்குமே போட்டை பார்த்து பயந்த திரு ராஜு இன்னைக்கு வீர மாதிரி இறங்கி கிண்டிக்கிட்டு இருக்கிறாரு. களி கிண்டுன்னு ஞாபகம் இருக்கு. ஸோ இவர் தான் நமக்கு கைட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அண்ணா உங்கள் பேர்? சக்கரவர்த்தி அண்ணாக்கு நன்றி, thank you. இங்கே எங்கள் கேப்டன் திரு அக்னிராஜ் அவர்கள் போட்டை வழிநடத்தி சென்று கொண்டிருக்கிறார். இங்கே பரதி மோகன் லட்சித்தாவோட கைடு மாதிரி வந்துருக்கார். இங்கே இருக்கிறதுலே தைரியசாலியை இப்போ நான் ஃபோக்கஸ் பண்ணுறேன். அது முகத்தை பார்த்தாலே தெரியும் எவ்வளோ ஒரு
Stop, stop.
ஒரு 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 சந்தோஷம் தெரியுது பாருங்க முகத்தில். தண்ணிக்குள்ளே இருக்கிற ஒரு பீதியிலேயே கிடக்குது. பரமியை பற்றி ரெண்டு வார்த்தை சொல்லுங்களேன். இல்லை உங்களுடைய மனைவியோட தைரியத்தை பற்றி அங்கே பாருங்க. பிள்ளை சின்ன பிள்ளை பண்ணிக்கிட்டு இருக்கு, கிண்டிக்கிட்டு இருக்கா.
நடுங்கிக்கிட்டே உட்காந்துருக்கேன்.
ஆனா யானையோட இதான் செம்மையா இருக்கு.
பின்னாடி ஒருத்தன் இவளுக்கு அவன் கடைசியில இருக்கிற என் பிள்ளை. நீ நடுப்புற சேஃபா அவளை சேஃபுக்கு அவளை இந்த பக்கம் விட்டுட்டு நீ உக்காரணும். பின்னாடி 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 பின்னாடி
பரவாயில்ல பரவாயில்ல, இருக்கட்டும், வரட்டும் வரட்டும்.
வரட்டும் வரட்டுமா? விழுந்து பொத்துன்னு விழுந்தா பரவாயில்லையா? பரவாயில்ல பரவாயில்ல வரட்டுமா?
கரெக்டா நீங்க தானே விழுக போறா.
இப்படி டொப்பக்கட்டி இப்படி விழுந்தனா நீச்சல் பாருங்க.
ஐயோ கேமரா போயிரும்.
புருஷன் போனா பரவாயில்ல, எல்லாம் ரெக்கார்ட் ஆகுது, எல்லாம் ரெக்கார்ட் ஆகுது.
ஏ பட்டு வந்துருச்சு. வாவ், நாங்க அந்த அளவுக்கு வளரல இன்னும்.
ஆ ஆ லட்சியம் பண்ணு.
மாப்பு போடுற மாதிரியே போடுறே பாப்பா நீ.
இப்படி ஸ்டார்ட் பண்ணி வந்த எங்கள் ரிவர் ராஃப்டிங் பயணத்தை ஒரு இடத்துல அந்த சக்கரவர்த்தி அண்ணா ஸ்டாப் பண்ணாங்க. ஒரு சேஃப்டியான இடம் என்னென்னா, அந்த பாதை தண்ணி வழிஞ்சு போகிறதுக்கு நடுவில் ஒரு சில பாறைகள் இருந்தது. அந்த பாறை ஓரமாக எங்களுடைய ரிவர் ராஃப்டிங் பயணத்தை ஸ்டாப் பண்ணி கொஞ்ச நேரம் எங்களை அங்கே ஸ்பெண்ட் பண்ண சொன்னார். ஸோ ஃபேமிலியாக நாங்கள் தண்ணியில் இறங்கி குளித்து ஆட்டம் போட்டு இந்த லைஃப் ஜாக்கெட் இருக்கிறதோடைய பெனிஃபிட் அன்றைக்கி நல்லாவே உணர்ந்தோம். சூப்பராக. ஏன்னா சில எங்கள் ஒய்ஃப் அவங்க எல்லாருக்குமே அதை மாட்டி விட்டுட்டதால கான்ஃபிடெண்ட்டாக தண்ணியில் இறங்கி அட்லீஸ்ட் உட்கார்றதுக்காவது ஒரு பயம் இல்லாமல் உட்கார முடிஞ்சது. ஓரளவுக்கு மினிமல் வாட்டர் ஃப்ளோ இருந்தது, நல்லா இருந்தது. கொஞ்சம் அதுவுமே கொஞ்சம் ஃபோர்ஸாக தான் இருந்தது. பட் இருந்தாலும் சேஃப்டியான இடத்துல எங்களை பார்க் பண்ணி கொஞ்சம் குளிக்க அலோவ் பண்ணி நேரத்தை ஒதுக்கி ஃபேமிலியாக ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கான ஒரு பியூட்டிஃபுல் அனுபவம் அந்த dubare இடத்துல கிடச்சிது. முதல் டைம் போனப்போ யானைகள் மட்டும் பார்த்துட்டு நாங்கள் அவசரமாக கிளம்பிட்டோம். இந்த டைம் ஃபேமிலியோட சூப்பராக ஸ்பெண்ட் பண்ணி எங்களுடைய நேரத்தை அங்கே செலவச்சோம். Beautiful memories. அதே மாதிரி முடித்ததுக்கப்புறம் நமக்கு தேவையான ஃபோட்டோ ஷூட்ஸ்லாம் அங்கே அழகாக கிடைக்கும், நிறைய நம்ம எடுக்கலாம். ஃபுல்லி சீனரி தாங்க, குடும்பத்தோடு ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய பியூட்டிஃபுல் பிளேஸ். காவிரி ஆறு, காவிரி ஆறு எங்கே பார்த்தாலும் இந்த கூர்கை சுற்றி காவிரி ஆறு தான். So beautiful place for family trip. முடிச்சுட்டு ஹாப்பியாக எங்களோட ரிட்டர்ன் ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணோம். இதுதான் இந்த coorg ட்ரிப்பில் எங்களுக்கு கிடைச்ச மகிழ்ச்சியான அனுபவம். அதை தான் உங்களோட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன்.
தூக்கி போட்டார் கோபிநாத். பெப்பரப்ப ஹரிமோகன் தான் தலை குப்புறக்க விழுந்தான். நீ ஜென்மத்துக்கு நான் நீச்சல் தனியா வரமாட்டேன்டா. எப்படி இழுத்து போற நீங்க மனுஷனை? போடு. நேரா போடு. கொனையா போடு. ஐல சாப்பாடா போடு.
பசிக்குது. திரும்ப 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 மட்டும் காலைல ஒருத்த மட்டும்.
எங்களுடைய இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா எங்கள் L I B Tamil suttrumula சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.